இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித லூர்து அன்னை விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 11 முடிய. அன்பார்ந்தவர்களே, புனித லூர்து அன்னை விழாவை மகிழ்வாக இன்று கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். பிப்ரவரி மாதம் திருத்தந்தையின் கருத்துக்காக சிறப்பாக வேண்டுவோம். குருத்துவ மற்றும் துறவற இறை அழைத்தலுக்காக. அன்னை என்றாலே பரிவு, பாசம், அன்பு, கருணை, உறவு, தியாகம் நம் இதயங்களில் தோன்றுகிறது. அன்னை என்ற உயரிய வார்த்தை அவர் ஒரு உயிருக்கு உருவத்தை தந்து அந்த உயிரை இவ்வுலகத்தில் உலவ விடுபவர். அந்த தாய்மை இல்லை என்றால் இன்றைக்கு இந்த தலைமுறையே இல்லை. பிள்ளையின் மகிழ்ச்சியே தாயின் மகிழ்ச்சி. எந்த ஒரு தாயும் பிள்ளை நலிந்து வாடியிருக்கும் பொழுது தான் மகிழ்ந்திருக்க மாட்டாள். பிள்ளையின் முகத்தை பார்த்து கொண்டே தாய் இருப்பாள். பிள்ளையின் முகம் வாடியிருந்தால் தாயின் முகம் வாடிவிடும். பிள்ளையின் முகம் மகிழ்ந்து மலர்ச்சியுடன் காணப்பட்டால் தாயின் முகமும் மலர்ச்சியுடன் காணப்படும். அவ்வளவு உணர்வு பூர்வமாக தாயோடு பிள்ளையும் பிள்ளையோடு தாயும் ஒன்றித்து விடுகின்றன. திருவிழா கடைக்கு செல்கின்றன. அங்கே அழகிய பலூனை பார்க்கிறது. அம்மா, எனக்கு பலூன் வேண்டும் என்கிறது. உடனே தாய் அதை வாங்கி குழந்தையின் கையில் கொடுக்கிறாள். விரும்பியதை பெற்ற மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறது குழந்தை. இதை பார்த்து அதிக ஆனந்தம் அடைகிறாள் தாய். எனவே குழந்தையின் விருப்பம் எதுவென அவள் கண்டறிகிறாள். எந்த பொருளை கொடுத்தால் அல்லது எச்செயலை செய்தால் குழந்தை மகிழும் என தெளிவுபடுத்தி கொள்கிறார். அந்த பொருளை கொடுத்து அல்லது அந்த செயலையே செய்து விடுகிறார். பின்னர் தான் விரும்பியதை பெற்ற பெரும் மகிழ்ச்சியில் மூழ்கியிருக்கும் குழந்தையுடன் தாயும் இன்புற்றிருக்கின்றார்.
இந்த சாதாரண தாயை விட மேலான தாய் நம் விண்ணகத்தாய் புனித லூர்து அன்னை. அந்த தாயின் விழா நமக்கு சிறந்த படிப்பினைகளை தருகின்றது. கானாவில் திருமண நிகழ்ச்சியை பார்க்கிறோம். அங்கு குடும்பத்தினர் எதுவும் பேசவில்லை. இறைவனின் தாய் எல்லோரையும் தம்முடைய பிள்ளைகளாக பாவித்து செயல்படுவதை நாம் நோக்காமல் இருக்க முடியாது. இவர்கள் யாராயினும் நம்முடைய பிள்ளைகள். இவர்களுக்கு ஏற்பட்ட இழுக்கு நமக்கு ஏற்பட்ட ஒன்று. இந்த குடும்பத்தை இழுக்கை போக்கினால் நம் பிள்ளைகள் தான் மகிழப் போகின்றார்கள். அவர்கள் மகிழ்ச்சியே தமது மகிழ்ச்சி என அன்னை பெருமூச்சு விடுகின்றார். எண்ணம் தோன்றிவிட்டது. மனதில் அதை செயல் வடிவமாக்க முனைந்து நிற்கிறார் மரியா. ஆண்டவர் இயேசுவிடம் சென்று அறிவிக்கிறார். பின்னர் பணியாளர்கள் மத்தியில் வருகிறார். அவர் சொல்கிறபடி செய்யுங்கள் என ஆணை பிறப்பிக்கிறார். பணியாளர்களும் உடனடியாக சொன்னதை செய்கிறார்கள். கற்சாடிகள் நீரால் நிரம்பின. ஆண்டவர் இயேசு அங்கு வருகிறார். நிறைந்த பாத்திரங்களை பார்க்கிறார். உடனடியாக கட்டளையிடுகிறார். தண்ணீர் ரசமாக மாறுகிறது. இதுவரை எவரும் ருசி பார்த்திராத இனிய ரசமாக உள்ளது இப்புதிய ரசம். அனைவர் முகத்திலும் அளவற்ற மகிழ்ச்சியை கண்டுணர்ந்தார் அன்னை மரியா. அன்பார்ந்தவர்களே, மசஃபியேல் என்னும் குகையிலே தோன்றி மானுடம் தழைக்க நாமே அமல உற்பவம் என்று சொல்லி தனது தாய்மையின் தூய்மையினை அங்கு வெளிப்படுத்தினார் அன்னை மரியா. இந்த விழாவின் பின்னணி 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் நாளுக்கு பின்பு அதே வருடத்தில் 16ஆம் நாளும் நமது அன்னை மரியா 18 முறை 14 வயது நிரம்பிய மேரி பெர்னதத்துக்கு மசஃபியேல் என்னும் குகையில் தோன்றி காட்சி தந்தார். மசஃபியேல் என்னும் குகை தெற்கு பிரான்சில் லூர்து நகருக்கு அருகில் உள்ளது. இன்று லூர்து நகரிலே உடல் நோயாலும் மனநோயினாலும் வருந்துபவர்கள் இங்கு வந்து குணம் பெற்று செல்கின்றனர். இந்த லூர்து மாநகர் இப்போது உலக புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்குகிறது.
அன்னை மரியா பெர்னதத்துக்கு காட்சி கொடுத்தபோது தனக்கு ஒரு கெபியை கட்டும்படி பணித்தார். அன்னையின் வேண்டுதலுக்கு இணங்கி அந்த மலைக்கு மேல் ஒரு கெபி கட்டப்பட்டது. இதோடு ஜெபமாலைக்கு என்று ஒரு சிறிய கோவிலும் கட்டப்பட்டது. 1907ஆம் ஆண்டு 10ஆம் பத்திநாத பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னையின் திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என பணித்தார். 13ஆம் லியோ என்ற திருத்தந்தை அதனை நடைமுறைப்படுத்தினார். ஆயிரக்கணக்கான மக்கள் இப்புனித திருத்தலத்திற்கு அன்றாடம் வந்து செல்கின்றன. முன்ன 25,000 திருப்பயணிகள் நாள் ஒன்றுக்கு வந்து சென்றன. ஆனால் இப்போது ஒரு வருடத்திற்கு 10 லட்சம் மக்கள் வந்து செல்கின்றன. காசநோய், இரத்த புற்று, புற்றுநோய், கண் பார்வை இல்லாதவர்கள், காது கேளாதவர்கள் போன்ற நோயால் வருட கணக்கில் துன்பப்படுபவர்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து அன்னையின் பரிந்து பேசுதலால் குணம் பெற்று செல்கின்றன. நடக்க முடியாதவர்கள், கை கால்கள் ஊனம் போன்ற நோயாளிகள், ஒரு சில சமூக நலத்தொண்டர்கள் அந்த நோயாளிகளுக்கு தள்ளுவண்டியில் வைத்து தள்ளி கொண்டு வருபவர்கள். வந்தவுடன் நோயாளிகள் அனைவரும் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு மிக சப்தமாக ஜெபமாலையை சொல்வார்கள். அந்த கெபியிலே தினமும் நற்கருணை ஆராதனை நடக்கும். நற்கருணை நோயாளிகள் இருக்கும் இடத்தில் கொண்டு வரும்போது நோயாளிகள் அற்புதமாக நலம் பெறுவார்கள். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் 1, அன்னை பிள்ளைகளாகிய நம்மீது கொண்டிருக்க அன்பு. ஒவ்வொரு முறையும் அவரது காட்சி நம்மோடு அவர் கொண்டுள்ள பேரன்பை காட்டுகின்றது. நாம் மனம் திரும்பி நடக்க வேண்டும், இறைவனுக்கு உகந்த வழியில் நடக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்பதை தான் காட்சி வழியாக அன்னை நமக்கு உணர்த்துகின்றார். இரண்டாவது, மனமாற்றம் பெற வேண்டும். ஒவ்வொரு காட்சியிலும் அன்னை சொல்லக்கூடிய செய்தி மனமாற வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மனமாறி இறைவனுக்கு உகந்த வழியில் நடக்க வேண்டும். மூன்றாவது, தூய்மையான வாழ்க்கை வாழ்வோம். அன்னை தூய்மைக்கு இலக்கணமாக இருப்பதை போன்று நாமும் திகழ்வோம். நான்காவது, இறை திருவுளத்தின்படி செயல்படுவோம். இறைவன் எதை விரும்புகின்றாரோ அதை நாம் செய்ய வேண்டும். ஐந்தாவது, பிறரன்பு பணியில் ஆர்வமாக ஈடுபடுவோம். மரியா எலிசபெத்தை சந்தித்து 3 மாதம் அங்கே தங்கி உதவி செய்த போன்று நாமும் பிறர் தேவையை உணர்ந்து செயல்படுவோம்.
ஆறாவது, பிறரன்பு பணிக்காக பிறரையும் தூண்டுவோம். தனது மகனை தூண்டியது போன்று நாமும் சமுதாயத்தில் இளையோரை தூண்டி நல்லது செய்ய உதவி செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அன்னை மரியாவை போன்று தூய்மை, தாழ்ச்சி, எளிமை, பிறர் நலம் போன்ற பண்புகள் என்னிடம் உள்ளதா? இறை திருவுளத்தை உணர்ந்து நான் வாழ்கின்றேனா? பிறர் தேவையை உணர்ந்து மனித நேயத்தோடு பொது நலனில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் மரியாவை போன்று தூய்மை, தாழ்ச்சி, எளிமை, பிறர் நலம் போன்ற பண்புகளில் சிறந்து விளங்கவும், இறை திருவுளத்தை உணர்ந்து வாழவும், பிறர் தேவையை உணர்ந்து மனித நேயத்தோடு பொது நலனில் ஆர்வமாக ஈடுபடவும் வரம் தாரும். ஆமீன்.